நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் போர் ஒத்திகை நிகழ்த்தப்பட உள்ள நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் வெடிகுண்டு நிபுணர் குழுவினர் மயிலாடுதுறையில் சோதனை நடத்தினர். இந்தியாவில் உள்ள காஷ்மீர் பகல்காமில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் நாடு முழுவதும் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்துமாறு அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் சென்னையில் போர் ஒத்திகை நிகழ்த்தப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களில் போலீசார் தீவிர பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பொதுமக்கள் கூடும் முக்கிய இடங்களில் வெடிகுண்டு நிபுணர் குழுவினர் சோதனை நடத்தினர். மாவட்ட வெடிகுண்டு நிபுணர் குழு காவல் உதவி ஆய்வாளர் பிரபாகரன் தலைமையில் டீப் சர்ச் மெட்டல் டிடெக்டர் உள்ளிட்ட வெடிகுண்டு கண்டறியும் கருவிகள் மூலம் மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், ரயில் நிலையம், மணிக்கூண்டு உள்ளிட்ட மக்கள் கூடும் இடங்களில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் ராஜாஜி, தலைமை காவலர் செல்வேந்திரன் உள்ளிட்ட குழுவினர் சோதனை செய்தனர். இதனை மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிவக்குமார் மேற்பார்வையிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.